ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்யம் ஆத்மநிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணோ பக்திश्चेன்னவலக்ஷணா கிரியேத் பகவதி அத்தா தன்மன்யே அதீதம் உத்தமம். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா கூறினார், பகவான் விஷ்ணுவின் உன்னதமான நாமம், ரூபம், குணங்கள், உபகரணங்கள் மற்றும் லீலைகள் ஆகியவற்றை பற்றி கேட்டல் மற்றும் பாடுதல் மற்றும் அவற்றை நினைத்து கொண்டிருத்தல், பகவானின் தாமரை பாதங்களுக்கு தொண்டு செய்தல், பகவானுக்கு 16 வகையான உபச்சாரத்தை செய்தல், பகவானை துதித்து போற்றுதல், பகவானின் சேவகனாயிருத்தல், பகவானை தனது உற்ற நண்பராக நினைத்தல், அனைத்தையும் அவருக்கு அர்ப்பணம் செய்தல், அதாவது மனம், வாக்கு, உடல் ஆகியவற்றினால் பகவானுக்கு சேவை செய்தல் ஆகிய இந்த 9 முறைகள் தூய பக்தி தொண்டுகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. 9 விதமான பக்தி தொண்டு முறையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 6வது வந்தனம், பிரார்த்தனை செய்வது. பிரார்த்தனை செய்வதானது விக்கிரக வழிபாட்டில் ஒரு பகுதி என்றாலும் அது சிரவணம், கீர்த்தனம் முதலான மற்ற பகுதிகளைப் போல தனிப்பட்ட ஒரு பகுதியாகவே கருதப்படுகிறது. எனவேதான் இதுவும் இங்கு தனியாக விவரிக்கப்பட்டுள்ளது. பகவானுக்கு எல்லையில்லாத உன்னத குணங்களும் ஐஸ்வர்யங்களும் உள்ளன. பகவானின் பல்வேறு குணங்களால் கவரப்படுபவன் பகவானுக்கு ஸ்தோத்திரங்கள் செய்து வெற்றி பெறுகிறான். இது தொடர்பாக தவிர்க்கப்பட வேண்டிய சில குற்றங்கள் பின்வருமாறு. 1. ஒரு கையால் விழுந்து விக்கிரகங்களை வணங்குவது.
2. உடலை போர்த்தி கொண்டு வணங்குவது. 3. முதுகுப்புறத்தை விக்கிரகத்திற்கு நேராக காட்டுவது. 4. விக்கிரகத்திற்கு இடது புறத்தில் விழுந்து வணங்குவது. 5. விக்கிரகத்திற்கு மிகவும் அருகாமையில் விழுந்து வணங்குவது. இவை குற்றங்களாக கருதப்படுகிறது. அந்த நவவித பக்தி தொண்டில் ஏழாவது தாஸ்யம். பகவானுக்கு தாசனாக சேவகனாக இருந்து சேவை செய்வது பற்றி பின்வருமாறு கூறப்படுகிறது. பல்லாயிரக்கணக்கான பிறவிகளுக்கு பிறகுதான் தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நித்திய சேவகன் என்பதை புரிந்து கொள்ளும் ஒருவனால் பிரபஞ்சத்திலுள்ள மற்றவர்களை கூட கரையேற்ற முடியும். தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு நித்திய சேவகன் என்று நினைப்பதாலேயே பக்தி தொண்டின் வேறெந்த முறைகளையும் செய்யாவிட்டாலும் கூட அவனால் முழு வெற்றியை அடைய முடியும். ஏனெனில் இத்தகைய உன்னதமான உணர்வினாலேயே பக்தி தொண்டின் 9 முறைகளையும் அவனால் நிறைவேற்ற முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.